ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன மக்களே, இந்த வாரம் எவிக்ஷன் அப்டேட்டை போட்டு இப்படி குழப்பு குழப்பு குழப்புன்னு குழப்பிட்டு இருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஓட் பிரகாரம் இவங்க எவிக்ட் பண்ணால் எந்த கன்ஃபியூஷனுமே இல்லை. மக்கள் ஷோ பார்க்குறாங்க, அவங்க புரிதலுக்கு அவங்க வந்து ஒரு ஓட்டிங் பண்ணுறாங்க. இல்லை அவங்க ஓட்டு முக்கியம்னு சொல்லி ஒரு ஒரு சீசன்லேயும் வந்து கமல் சார்லேருந்து இப்போ வரைக்கும் இல்லை பேசும்போது கூட ஆர்கியூமெண்ட்டில் மக்கள் ஓட்டையும் மகேசன் தீர்ப்பு ம தீர்ப்பு, மக்கள் ஓட்டு போட்டதுனால தான் இவங்க உள்ளே இருக்காங்க, மக்கள் ஓட்டு போடலன்னு தான் இவங்க வெளில போயிருக்காங்க அப்படின்னு மக்கள் மேலே பழிய போட்டு ஒன்று ஒன்றும் நீங்கள் பண்ணிவிட்டு இந்த சீசனில் அப்பட்டமாக நீங்கள் மட்டும்தான் ஷோ நடத்துகிறீங்க, மக்களுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை, மக்கள் ஓட்டெல்லாம் நாங்கள் கன்சிடரே பண்ண மாட்டோன்றது ஒரு அப்பட்டமான விஷயத்த அநியாயமாக பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னப்பா இவ்வளோ பில்டப் அப்படின்னு கேட்டால், ஆமாங்க, நம்ம பார்வை சொல்லிட்டே இருந்தோம், நல்ல வேலையாக பாரு தப்பிச்சாங்க. பாரு தப்பிச்சதோட விஷயங்களோட இம்பேக்டாக பட்டர்ஃப்ளை எஃபெக்டாக அதில் மாட்டினது வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ராப்பில் பிரஜன் மாட்டியிருக்காரு. ஸோ பெரிய தலை அப்படிங்கிற இடத்துல. ஏன்னா சாண்ட்ராவை கூட ஒரு சிலர் சொன்னாங்க. ஆனால் சாண்ட்ரா, நான் தான் சொல்கிறேனே, சாண்ட்ராவை இவங்க கேம்குள்ளே வச்சுருப்பாங்க. பிரஜனுக்கு வந்து கேம் வந்து டாஸ்க்குள்ளே ஆடுறாரு. கேம் ஆடுறாரான்னு கேட்டால் அவருக்கு கேம் ஆட தெரியல. டாஸ்க்கு கொடுத்தா டாஸ்க்குள்ளே அந்த ஒரு பொசிஷனோ கேரக்டரோ கொடுத்தா என்னமோ ஒன்று பண்ணுறாரு. அவருக்கு ஸ்ட்ராட்டஜின்னு பெருசாக எதையும் பண்ண மாட்டேங்கிறாரு. ஒன்று யார் கூட எந்த டீமில் இருக்காரோ அதுக்கேற்ற மாதிரி ஒன்று பண்ணுறாரு. விக்ரம் டீம்ல இருந்தால் விக்ரம் டீம் ஆடுறாரு. இப்போ இந்த நெக்லஸ் டாஸ்க் வந்தால் அது என்ன பண்ணோம் அது பண்ணார் அது பண்ணுறாரே தவிர தனியாக இந்த கேம் வந்து யார் யார் யாரெல்லாம் இதில் கேம் மைண்ட் கேம் ஆடுறா, இல்லைனா வந்து பெஸ்ட்டு ஒஸ்ட்டு சொல்கிறதுல என்ன மாதிரி கேம் யார் ப்ளே பண்ணுறாங்க, இல்லை இந்த கேம் இப்படியே போகும் அப்படின்னா நம்ம இந்த கேம்குள்ளே என்னவா இருக்கும் அப்படிங்கிற புரிதெல்லாம் பெருசாக பிரஜனுக்கு இல்லை. அவர் யோசிக்கலையானும் தெரியல. ஆனால் அதெல்லாம் சாண்ட்ரா நல்லாவே யோசிக்கிறாங்க. கிட்டத்தட்ட பாரு சாண்ட்ரா இவங்களோட மைண்ட் வாய்ஸ்லாம் மைண்ட் கேமுன்றதை தெளிவாக காட்டுது அப்படின்னு சொல்லும்போது, ஸோ சேனல் வந்து பிரஜனை வின்னர் ஆக்குவாங்க நான் ட்ரை நான் நினச்ச சாண்ட்ரா வெளில அமிச்சிட்டு, ஆனால் பிரஜனை வெளில அமிச்சிட்டு சாண்ட்ராக்கு அந்த டாப் ஃபைவ்ல வர்றதுக்கான விஷயங்கள் கொடுக்குறாங்கன்றது ஒன்று இருக்குது. இல்லை விக்ர விக்கல்ஸ் விக்ரம்க்கு போட்டியாக பிரஜன் வந்துருவாரோ அப்படிங்கிறதும் இதுக்கு ஆங்கிளாக இருக்கலாம். ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு எவிக்ஷன் தான் போல், அந்த எவிக்ஷனும் பிரஜன் தான் போல். ஆனால் ஆக்சுவலாக சுபிக்ஷா அமித் கார்டை தான் வச்சுருந்தாங்க. அதையும் மீறி கனி வச்சுருந்தாங்க. கனியை இவங்க அனுப்ப மாட்டாங்க. கனி ஆப்வியஸாக ஃப்ரீ டாஸ்க். நீங்கள் கனி கனின்னு கேட்கறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை கைஸ். கனியெல்லாம் அனுப்புகிற மாதிரி ஐடியாவே இல்லை. ஃப்ரீ டாஸ்க் வரைக்கும் கனி வருவாங்க. எஃப்ஜே வியானாலாம் எஃப்ஜேவும் போக மாட்டான். அவனும் எஃப்ஜே வியானாவும் அந்த லவ் கண்டென்ட் ஃப்ரீ டாஸ்க் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் விக்கல்ஸ் விக்ரம்க்கு வந்து சப்போர்ட்டுக்காகவே கனியை வச்சுருப்பாங்க. நான் தான் சொன்னேன், விக்கல்ஸ் விக்ரம்க்கும் தனியாலாம் கேம் ஆட முடியாதுங்க. அவனுக்கும் யாராவது வந்து அந்த வாழை பிடிக்கிறதுக்கு யாராவது ஒருத்தங்க அவன் கூட இருந்துக்கிட்டே இருக்கணும். அவன் செய்யறது சரின்னு சொல்லி அவனை உசுப்பேத்துறதுக்கோ, இந்த ஹிட்லர் சொல்லுவாங்களே சூப்பர் சூப்பர்னு சொல்லி அவன் வந்து அந்த ஆமான் சாமி போடுறதுக்கே ஒரு கூட்டத்தை சேர்த்து வச்சிருப்பான் ஹிட்லர்னு. அந்த மாதிரி அவனை அவனை தூக்கி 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 வைக்கிறதுக்கே ஒரு கூட்டம் இருக்கணும்னா அது கனிக்கும் அது தேவைப்படுதுன்னா, ஸோ கனி விக்ரம்க்கு அதை கொடுப்பாங்க, விக்ரம் கனிக்கு அதை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரோட விஷயத்தையும் வாங்கிட்டு எஃப்ஜே ஒன்று ட்ராவல் பண்ணுவான்.